கோயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோயில். இந்த நீங்க என்ன கேள்வினாலும் கேளுங்க. இப்ப ஊரை பத்தி சொல்லிட்டேன். சிவன் கோயிலோட பேரு திருத்தண்டீஸ்வரம் அட் வெளிச்சேரி. ஐயாவோட பேர் வந்து பிரதான தெய்வத்தினுடைய மூலவருடைய பேரு திருக்கற்றளி மகாதேவர்னு ஒரு இடத்துலயும், இன்னொரு இடத்துல திருத்தண்டீஸ்வரத்து மகாதேவர் அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டுல எழுதப்பட்டிருக்கு. இது போக அதே கல்வெட்டுல இன்னொன்னு சொல்றாங்க, பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்துல ஒரு இடம் இருந்திருக்கு, ஒரு மண்டபம். பிரம்மஸ்தானம்னா நான் நினைக்கிறேன் பிராமணர்கள் உட்கார்ந்து தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு வேண்டிய ஒரு மண்டபம், ஒரு இடமா இருக்கணும்னு என்னுடைய குறைஞ்ச புத்தியில நான் சொல்றேன், அப்படிதான் இருக்கணும். அதுல மகாசபை அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மகாசபை கூடி பேசியிருக்காங்க. இந்த முடிவை எடுத்திருக்காங்க. என்ன, எந்த முடிவுன்னா, இந்த வேளச்சேரியில் இருக்கிற அந்த புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்க அந்த ரெண்டு பேர் சிவனடியார்கள் வெளிச்சேரியில் இருக்கக்கூடிய நிலங்கள் கொஞ்சத்தை வாங்கி இந்த மகாசபை, வெளிச்சேரி மகாசபையிட்ட கொடுத்து அதுல வரக்கூடிய வருமானத்தை இந்த திருத்தண்டீஸ்வரத்து மகாதேவர் இருக்காரே ஐயா பிரதான, அவருக்கு இல்ல, திருத்தண்டீஸ்வரம் கோயில்ல இருக்கக்கூடிய அதே கோயில்ல இவங்க ஒரு சின்ன ஒரு உப கோயிலை கட்டுறாங்க. அப்படின்னா சந்நிதியை கட்டுறாங்க. இந்த சோனாட்டை சேர்ந்த ரெண்டு சிவனடியார்கள். அந்த சந்நிதி யாருக்குன்னா கணபதிக்காக கட்டுறாங்க. கணபதி தெய்வத்துக்காக ஒரு சந்நிதியை கட்டி அந்த சந்நிதியில இருக்கக்கூடிய கணபதிக்கு விளக்கேத்துறதுக்காகத்தான் இந்த கொடையை கொடுக்குறாங்க, நிலத்தை வாங்கி அதுல கொடுக்குறாங்க. இதைத்தான் அந்த மகாசபை பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி பிராமணர்கள் உட்காரக்கூடிய இடம் அந்த மண்டபத்துல வச்சு முடிவெடுத்திருக்கிறதாக அதை சொல்லிட்டு ஃபர்தரா என்ன சொல்றாங்கன்னா, சிவபிராமணர்கள் அப்படிங்கிற வார்த்தை இதுல வருது. சிவபிராமணர்கள்லாம் யார் அப்படின்னா, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய இன்னொரு கல்வெட்டுல ஒரு வார்த்தை புதுசா சொல்றாங்க, திரு உண்ணாளிகை. திரு உண்ணாளிகைன்னு வார்த்தை வருது கல்வெட்டுல. அந்த திரு உண்ணாளிகைன்னா அந்த கோயில்ல இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் எல்லாம் பாதுகாப்பா வச்சிருப்போம்னு ஆங்கிலத்துல பிரமணி சொல்ல சொல்றதா இருந்தா ஸ்டோர்ஸ்ன்னு சொல்றோம். அது நம்ம எப்படி சொல்லுவோம், தமிழ்ல சொல்லுவோம்னு உங்களுக்கு தெரியும். அந்த பாதுகாப்பு அறை, அந்த பாதுகாப்பு அறைக்கு இன்சார்ஜா பொறுப்பாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு பேரு திரு உண்ணாளிகைன்னு சொல்றாங்க. அவங்க யாருன்னா சிவ பிராமணர்கள். கிட்டத்தட்ட சிவ பிராமணர்கள் சொல்ல போகும்போது அவங்க தமிழ்ல கொஞ்சம் ஸ்காலரா இருந்திருக்கிறதுனால அவங்களை பிரிச்சு காட்டுறாங்க, சிவ பிராமணர்கள் காட்டுறாங்க, சொல்றாங்க. இது கல்வெட்டுல இல்ல, சிவபிராமணர்கள். அவங்களும் இந்த சிவபிராமணர்களும் இந்த திருவுண்ணாளிகைக்கு இன்சார்ஜா இருக்காங்க இல்லையா, டெம்பிளுடைய அந்த கருவூலத்துக்கு, கருவூலம் இல்ல, பாதுகாப்பு அறைக்கு யாரு பொறுப்பா இருக்காங்களோ அந்த திருவுண்ணாளிகை அவர்களும் ஞான பெருமக்கள் சொல்றாங்க. அப்ப ஞான பெருமக்கள்லாம் அந்த வில்லேஜினுடைய ஒரு சபை, மகாசபையினுடைய முக்கியமானவர்களுக்கு தான் ஞான பெருமக்களும். ரூலிங் கிங் அப்படின்னு சொல்லலாம்னா அவங்க இல்ல, இவங்க அது போக மற்ற அரசர், இவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படி சொல்லி அதுல எழுதப்பட்டிருக்க கோயில், கோயில் சம்பந்தப்பட்ட தெய்வ விக்கிரங்கள், அப்புறம் கோயிலோட சொத்துகளுக்கெல்லாம் பாதுகாப்பாக இவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து சொல்லுங்க சார், அடுத்த கேள்வி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம், சொல்லுங்க. வணக்கம் வணக்கம்.
ஐயா ராஜேஷ் கண்ணா கொளத்தூர்ல இருந்து. நம்ம இதே வேளச்சேரியில வேற ஏதாவது தொன்மையான கோவில் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
வணக்கம்.
அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுங்களா?
இருக்கு இருக்கு, இன்னொரு கோயில் இருக்கு. அந்த கோயில் வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு கோயில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சப்த மத்திரிக்கான்றாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கோயிலோட பேர் வந்து செல்லியம்மன் கோயில் சொல்றாங்க. அந்த செல்லியம்மன் கோயிலுக்கு நான் வர்றேன், கொஞ்சம் உங்களுடைய அனுமதியில. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு இதுல இருக்கு. அந்த கல்வெட்டை நான் சொல்ல கொஞ்சம் தவறிட்டேன். அது எப்படி கேட்டீங்கன்னா, இதே இந்த வெளிச்சேரி இருக்கக்கூடிய கிராம சபைக்காரங்க ஒரு 90 செம்பரி ஆடை வாங்கி விட்டுருக்காங்க கோயிலுக்காக, கொடையா கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எந்த பீரியட்ல கொடுத்துருக்காங்கன்னா, சுந்தர சோழர்னு ஒருத்தர், சுந்தர சோழ தேவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஆட்சி ஆண்ட காலம் எப்படின்னா 957க்கு பிறகு அவர் ஆட்சி ஆளுறார். 957க்கு பிறகு ஆட்சி புரிகிறார். அப்ப 957 வருஷத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும். அந்த வருஷத்துல 90 செம்பரி ஆடுகளை கொடுத்து இந்த கோயிலுக்கு கொடையா கொடுக்குறாங்க. அந்த கொடுத்த வருடம் வந்து அவர் ஆட்சி செஞ்ச மொத்த வருஷத்துல 9 ஆட்சி காலத்துல கொடுத்ததாகவும் இதை பத்தி சொல்லியிருக்கு. இதை பத்தி சொல்லியிருக்காங்க. சப்தபத்திரிகாவை இந்த சிவன் கோயிலை முழுக்க சொல்லி முடிச்ச பிறகு நான் சப்தபத்திரிகா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். அதுக்கடுத்து இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் கோயில் என்ன கோயில்னா ஒரே தளம், நீங்க முற்றக்கூடாது. ஏன்னா இடிச்சிட்டு ரெண்டு தளத்துல கட்டுவாங்க, அதை இடிக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக இதை சொல்றோம். இதுக்கு வடமொழி சொல்லில் என்ன சொல்லுவாங்கன்னா ஏகதாள பிரதாசா அப்படிம்பாங்க. பிரதாசனா கோயில், அது கோபுரம், அது ஸ்ரீ விமானம் பாங்க. ஏகதாளன ஒரு தளம் அப்படின்றாங்க. முழுக்க முழுக்க அந்த காலத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. எப்படின்னா கற்றளியா கட்டப்பட்டிருக்கு. கற்றளி அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம், முன்கூட்டியே சொல்லிடுறேன். முழுக்க முழுக்க கருங்கல்லால கட்டினா அதுக்கு பேரு கற்றளி. செங்கற்களால கட்டப்பட்ட கோயில்கள் அந்த காலத்துல இருந்திருக்கு. அதுக்கு பேரு மண் தளி அப்படின்றாங்க. மண் தளி அப்படின்னு அந்த காலத்துல பேரு. இந்த இந்த நம்ம கோயிலுக்கு வருவோம். இப்ப திருத்தண்டீஸ்வரம் இருக்கு இல்லையா, நம்ம வெளிச்சேரியில இருக்கக்கூடிய அந்த கோயிலோட அமைப்புல நான் சொல்லிட்டேன் எத்தனை தளம்னு சொல்லியாச்சு. அதுல வந்து கருவறை ஒண்ணு இருக்கணும், அதுக்கு அடுத்து அர்த்த மண்டபம், அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது மேல இருக்கிறதுலாம் பின்னாடி கட்டப்பட்டிருக்குன்னு அர்த்தம், அதை புரிஞ்சுக்கிறணும். அதாவது 9ல இருந்து 10வது, 900லிருந்து 1000க்குள்ள கட்டப்பட்ட கோயில் அப்படின்னா 900ல இருந்து 957 வரைக்கும் பராந்தக தேவர் அப்படின்னு சொல்லி ஒரு சோழ பேரரசர் ஆட்சி செஞ்சிருக்காரு. அவருடைய காலத்துல கட்டப்பட்டது அப்படிதான் இருக்கணும்னு என்னுடைய கணக்கு. ஆனா இப்ப நான் ஒரு ஒரு இத ஒரு இன்னொரு தகவல் ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன். இது எல்லாருக்குமே ரொம்ப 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 பலன்னா, இது பெரிய படிக்கணும்னு அவசியமே இல்லை. கோயிலை பத்தி சில பேர்லாம் ஒண்ணுமே தெரியாதனால நம்மள அப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோம். உங்களுக்கு ஈஸியா அதை புரிஞ்சு கொள்ளலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல இருந்தது கருவறை, அதுக்கடுத்து அர்த்த மண்டபம். மற்ற எல்லாம் புதுசான நேத்தி கட்டப்பட்டதில்ல, ஒரு 700-800 இயர்ஸ்க்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்கலாம். அந்த கோயிலோட வாசல், கருவறையினுடைய வாசலுக்கு வெளியில அர்த்த மண்டபம். அர்த்த மண்டபத்தினுடைய வாசல் ரெண்டு ரெண்டு பிளாங்க், ரைட் அண்ட் லெப்ட் பிளாங்க்ல ரெண்டு துவார பாலகர் ஐடல் இருக்கு. அது ரெண்டையும் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கா நீங்க பாத்துக்கணும். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கான்னா எதையோ மாத்திருக்காங்கன்னு அர்த்தம். அதை நீங்க கோயிலுக்கு சாமி தெய்வத்தை கும்பிட போகும்போது இதை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் துவாரபாலகர் என்ன அதுல ஆகும்னு நீங்க நினைக்கலாம். இந்த ரெண்டு துவாரபாலகரும் ஒரு கோயில இருந்து பண்றேன்னு நினைக்க வேண்டாம். இந்த சர்வீஸ்ல இருந்தனால இடையில இடையில கொஞ்சம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களையும் உங்களுக்கு சேர்த்து சொல்றேன். என்ன காரணம்னா, திருநெல்வேலியில மூன்றீஸ்வரமுடையார்னு ஒரு கோயில் இருக்கு, இதுக்கு இன்னமும் இருக்கு, பாண்டியர்களால கட்டப்பட்ட கோயில். அதுல இருக்கக்கூடிய துவாரபாலகர் ரெண்டையும் தூக்கிட்டு போய் அது கிட்டத்தட்ட இங்க இருந்து மதுரைக்கு வந்து, மதுரையில இருந்து பாம்பே போய், பாம்பேல இருந்து then it went to Manhattan, that is New York போய், நியூயார்க்ல இருந்து லண்டன்ல போய், லண்டன்ல ரெஸ்டோரேஷன் பண்ணி முடிச்சுட்டு அது திருப்பி நியூயார்க்குக்கு வந்து, அதுக்கு பிறகு அங்க ஆர்ட் ஆஃப் the past ஒரு பெரிய இன்டர்நேஷனல் வந்து உங்களுக்கு தெரியும், சுபாஷ் சந்திர கபூர் அவனுடைய கேலரியில டிஸ்பிளேல வச்சு விலைக்கு விற்கிறாங்க. அது விலைக்கு விற்க போகும்போது 4.98 கோடிக்கு விற்கிறாங்க. வித்து அதை வாங்கினவங்க யாருன்னா ஆஸ்திரேலியா கூடிய government museum, that is National Gallery of Australia, Canberra. அந்த கேன்பரால இருக்கக்கூடிய அரசாங்க மியூசியமே விலை கொடுத்து வாங்குது, ஏமாந்து போய். இது ஜெனுவினானது, உண்மையானது அப்படிங்கிற மாதிரி வாங்குறாங்க. திருடப்பட்டது இல்லைங்கிற மாதிரி அது போய் திருடுன்னு தெரிஞ்சுதான் அவங்க வாங்கியிருக்காங்க, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அதை நேஷனல் கேலரி ஆஃப் ஆஸ்திரேலியா வாங்கி அவங்களுடைய கேலரியில டிஸ்பிளே வச்சிருந்தாங்க. இதை நாங்க கண்டுபிடிச்சு ரொம்ப கடுமையா வேலை பார்த்து உட்கார்ந்த இடத்துல ஆஸ்திரேலியாவுக்கெல்லாம் போகாம, ஏன் நீங்க கேரளா போயிருக்கலாம்னு சொன்னா போனா ரொம்ப எஃபெக்டிவா தான் இருக்கும். ஆனா போனதுக்கு வேண்டிய செலவெல்லாம் கோயில் எடுத்து போவாங்க. எனக்கு வேண்டிய செலவு எல்லாத்தையும் என்ன செய்வாங்க இந்த கவர்மெண்ட் அதுல சொல்லி இது HR&CE தான் அந்த ஃபண்ட்ல இருந்து எடுறாங்கன்னா HR&CE ஃபண்ட்ல இருந்து எடுக்க மாட்டாங்க, கோயில் ஃபண்ட்ல இருந்து எடுக்க மாட்டாங்க. அது பாலிசினால நாங்க எப்படி வெளிய நாட்டுக்கு ஒரு முறை கூட போகவே இல்லை. போறது எல்லாமே வந்ததெல்லாம் தடுத்தோம், அது மறுத்தோம். அப்ப இந்த ரெண்டையும் திருப்பி நாங்க கொண்டாந்துட்டோம். இப்ப எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அதே கோயில கொண்டு போய் வைக்கணும். ஆனா இது கும்பகோணம் கோர்ட்ல இப்ப இருக்கு. இது இந்த இந்த தெய்வ விக்கிரகங்கள் எப்ப திருடினாங்கன்னு இந்த துவாரபாலகரை 1995ல திருடினதை இவ்வளவு நாளைக்கு பிறகு 2018ல நாங்க திருப்பியே கொண்டாந்துட்டோம். திருப்பி மன்னிக்கணும், திருப்பி கொண்டாந்து இப்ப அங்க இருக்கு. நீங்க எல்லாம் முயற்சி எடுத்து அந்த கோர்ட்ல கேசுகளை திருப்பி ஒரு சும்மா டைரக்ஷன் பெட்டிஷன் வாங்கி இந்த ரெண்டு தெய்வ விக்கிரகங்களையும் துவாரபாலகத்தையும் மூன்றீஸ்வரமுடைய திருநெல்வேலியில விக்ரம சோழபுரம், சிங்கபுரமா விக்ரம சோழபுரம் இருக்கு, அது பக்கத்துல வைக்கிறதுக்கு நம்ம ஒரு வழக்கு போடலாம், தாராளமா போடலாம். இந்த கணக்குல வச்சுக்கிட்டு இது முடிஞ்சு போச்சு. ஏன்னா இப்ப நம்ம கோயிலுக்கு வர்றோம்.